இந்த கண்ணாடி வளையலுக்கு ஆசைப்பட்டு நம்ம சமயபுரத்தில் இருக்க மாரியம்மன் வருஷத்தில் 13 நாள் இந்த கோவிலில் வந்து தங்குற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அட ஆமாங்க, நம்ம சமயபுரம் மாரியம்மன் இந்த ஊருக்கு வரத்துக்காக ஒரு சிறு விளையாடலையே நடத்தி முடிச்சிருக்காங்க தெரியுமா? கும்பகோணம் மாவட்டத்தில் இருக்க திருநறையூர்ல இருக்கிற சில வணிகர்கள் வளையல் விற்கிறதுக்காக குதிரை மேலே சாரங்கட்டி ஒவ்வொரு ஊராக எடுத்துட்டு போய் தன்னோட வளையல்ல வித்துட்டு வந்திருக்காங்க. அப்படி நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு அவங்க வந்து தங்கியிருந்த போது நம்ம சமயபுரம் மாரியம்மன் சிறு குழந்தையா கனவுல தோன்றி, அங்கிருந்த ஒரு பெரியவர் கனவுல தோன்றி, எனக்கு இந்த வளையல் போட்டுக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு போட்டு விடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த பெரியவரும் உனக்கு இல்லாத வளையலாமா அப்படின்னு ஆசை ஆசையா பெட்டியில இருந்த வளையலை கொண்டு கையில போட்டிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு டைமும் அந்த வளையல் உடஞ்சிருக்கு. இதை பார்த்ததும் அந்த பெரியவருக்கு பயம் வந்துருச்சு. என்ன இது சோதனை அப்படின்னு நினைக்கும் போது எல்லா வளையலும் உடஞ்சிருச்சு. அப்போ அந்த குழந்தைகிட்ட, அந்த சிறுமிக்கிட்ட அந்த பெரியவர் சொல்றாரு, நீ என் ஊருக்கு வாமா, கண்டிப்பா உனக்கு இதை விட நிறைய வளையல் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உடனே அந்த அம்மா சிரிச்சிட்டு கோவிலை நோக்கி எந்திரிச்சு நடந்து போயிட்டாங்க. உடனே இந்த பெரியவருக்கு விழிப்பு வந்துடுது. விழிப்பு வந்த உடனே நடந்ததெல்லாம் கனவா அப்படின்னு பார்த்துட்டு தன்னோட பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் இருந்த வளையல் எல்லாமே உடஞ்சிருந்திருக்கு. உடனே என்னம்மா இது சோதனை அப்படின்னு நினச்சி அன்னைக்கு ஃபுல்லாக அவருக்கு தூக்கமே வரல. காலையில் எந்திரிச்ச உடனே கூட வந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அம்மா போட்டிருக்கு. என்ன இது சோதனை, நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சாமியை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு அங்கே இருந்த மக்களும் சரி அந்த பெரியவரும் சரி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பெரியவரை நோக்கி நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இருக்க பூசாரி வந்திருக்காரு, நம்ம கூப்பிடாமலே இவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறத ஆச்சரியம் கலந்ததோடு பார்க்குறாங்க. அப்போ அந்த பூசாரி சொல்கிறாரு, என்னோட கனவுல சமயபுரம் மாரியம்மன் வந்தாங்க, எனக்கிட்ட எல்லாமே சொன்னாங்க. நான் இவரோட கனவுல போனதும் வளையலெல்லாம் உடஞ்சதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நஷ்ட ஈடாக நம்ம என்னோட பாதத்தில் இருக்க பொற்காசை எடுத்துகிட்டு போய் நீ அவங்கக்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட உத்தரவு வந்தது. அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அம்மா நான் வந்துட்டு போனதுக்கு அடையாளமாக அம்மா போட வச்சுருக்கேன். அந்த அம்மா சரியாகிறதுக்கு என்னோட கோவிலில் இருக்க குங்குமமும் திருநூறும் எடுத்து பூசி விடு, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி என்னை அமிச்சாங்கன்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாம் ரொம்பவும் ஆச்சரியமாக போச்சு. அப்படியே கோவிலை நோக்கி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா உங்களோட கனவுல மட்டும் வந்திருக்காங்க, அதே மாதிரி எங்களுக்கும் காட்சி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்லாம் ஆசைப்படவே அவங்க நினைச்ச உடனே ஆகாச மார்க்கமா வந்து அவங்களுக்கு காட்சி கொடுக்கவே அங்க இருந்த எல்லாரும் ஆகாச மாறி ஆகாச மாறின்னு சொல்லி அம்மாவை அழைக்க ஆரம்பிச்சிடறாங்க. அங்க இருந்த பெரியவருக்கு வளையல் போட்டு விட முடியலன்னு ரொம்ப ஆதங்கமா இருக்க, என்னோட ஊருக்கு வாமா, என்னால திருப்பியும் இவ்வளவு தூரம் வர முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு நம்ம மாரியம்மன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முல்லைக்கும் மல்லிக்கும் முன்கை வளையலுக்கும் வருஷம் வருஷம் நான் அங்க வந்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் வைகாசி மாசம் அமாவாசைக்கு அப்புறம் வர்ற வெள்ளிக்கிழமை நைட்டு ஆகாச மார்க்கமா இந்த கோவிலுக்கு வந்து 13 நாள் தங்கியிருந்து அம்மா அருள் கொடுக்கறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த 13 நாளும் அம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் இருக்கும். அதே மாதிரி கடைசி நாள் ராஜராஜேஸ்வரி அலங்காரம் பண்ணி அம்மனை அம்சமா அழகுபடுத்தி பிரியா விடை கொடுக்குறாங்க இந்த ஊர் மக்கள். இந்த கோவிலில் அம்மனை செப்பு குடத்துல வச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுறது தான் அதிசயம். மற்ற நாளையும் இந்த கோவிலில் வழிபாடு இருக்கும். ஆனால் அம்மன் பார்த்தீங்கன்னா நமக்கு தீப ஒளியாக நமக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. அம்மன் வளையலுக்கு ஆசைப்பட்டு இந்த ஊருக்கு வந்ததுனால இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம வளையலை வந்து நம்ம வந்து கொடுத்து நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக நிறைவேறுமா. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் வந்து 10வது கிலோமீட்டரில் திருநறையூர் ஆகாச மாரியம்மன் அப்படிங்கிற பேரில் அமைஞ்சிருக்கு. திருநறையூரில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் மேப் போட்டு பார்த்தீங்கன்னா வரும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த கோவிலோட தகவலை போடுறேன். கண்டிப்பாக கும்பகோணம் போகிறவங்க இந்த மாரியம்மனை வணங்கிட்டு வாங்க. நான் கரெக்டாக அந்த பண்டிகை அன்னைக்கு போயிருந்தேன். எனக்கு பிரசாதமாக வளையல் கிடச்சிது. ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது.